வெல்லம் வச்சுருக்கோம். இது அச்சு வெல்லம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். டிசைன்லாம் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெல்லம் நம்ம இனிப்பு தேவைக்கே ஒரு அரை கிலோ வெல்லம் போட்டிருக்கேன் உடச்சி, இல்லை தண்ணி ஊற்றிருக்கோம். இதை தூக்கி பக்கத்து அடுப்பில் வச்சா அது பாட்டு கொதித்து கரையட்டும். நம்ம வெள்ளை பாகுலாம் எடுக்க வேண்டாம், அது கரைஞ்சால் போதும். இப்போ வந்து இதில் தேங்காய் வறுத்து முதல் திராட்சை போட்டுடலாம். வெள்ளை திராட்சை பாருங்கள் எப்படி பலூன் மாதிரி வருது, சூப்பராக எல்லாம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம முந்திரி போட்டுடலாம். முந்திரி வந்து நான் உடச்ச முந்திரி வச்சுருக்கேன், அதை நான் வறுக்கிறேன். அதை வந்து சீக்கிரம் வரைஞ்சிரும். இப்போ ரெண்டையும் எடுத்துடலாம். இப்போ வந்து தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தேங்காவை நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொலஸ்ட்ரால் இப்படி வதக்கி சூடு பண்ணி சாப்பிட்டோன்னா கொலஸ்ட்ரால் இது இவ்வளோ சிவந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ பலாப்பழத்தை போட்டு வதக்கிடலாம். நெய்யில் வதக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சில பேர் வந்து அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிடுவாங்க. நாங்கள் வேக வச்ச பாசிப்பருப்பு, வேக வச்ச ஜவ்வரிசி, இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். கலக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குது. எல்லாமே ஈஸியாக 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். எல்லாமே ரெடி. பச்சை பருப்பு ஜவ்வில் வருது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சர்க்கரை உருக்கணும்ல, அதை வடிகட்டி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். பல்லு பல்லாக தேங்காய் நெய்யில் வறுத்தது இதை போட்டுடலாம். இப்போ நல்லா கரைச்சி விட்டுடலாம். இது வந்து ஊரில் இருந்து கொண்டு வந்த பழம். பச்சை பருப்பு போட்டோம், ஒரு 25 கிலோ ஜவ்வரிசி போட்டோம். ஜவ்வரிசி கொஞ்சோண்டு போட்டால் போதும். அரை கிலோ சர்க்கரை எல்லாம் எடுத்து நல்லா போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். சூப்பர் வாசனை இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம எப்போவுமே வெல்லம் சேர்த்து நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சம் சுக்கு பொடி போட்டுக்கணும். நான் ஒரு அரை ஸ்பூனு சுக்கு பொடி போட்டுறேன். பார்த்திங்களா? இதில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அது வர போட சிம்மில் விட்ருங்க. நல்லா கொதிக்கட்டும். செமையாக வாசனையோடி நெய்யோடி சர்க்கரை பலாப்பழம் எல்லாம் சேர்ந்து செம்ம வாசனையில் இருக்குது.
இப்போ தேங்காய் பால் வந்து நம்ம கட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒன்று கட்டியாயிரும். பருப்பு ஜவ்வரிசி இருக்கனால இதை அரைச்சி போட்டால் அந்த பலாப்பழம் பாயாசம் வந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். எங்கள் வீட்டில் அரைச்சி போட வேண்டாம், நீங்கள் வந்து கடிக்கிற மாதிரி செய்யுங்கன்ட்டாங்க. சரி, பல்லில் போட்டு கடிக்கிற மாதிரி செஞ்சாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம். அதை நம்ம ஊற்றிடலாம். இதை வந்து தலைப்பாலுன்னு சொல்லுவோம். தலைப்பால் தானம்மா ஊற்றியாச்சு. தேங்காய் பால் அந்த வாசனைக்கும் அதுக்கும் நல்லா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். பலாப்பழம் பாயாசம் ரெடி. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.